Welcome to ABI'S FOOD BOOK. இன்றைக்கி பச்சை மஞ்சளை பதப்படுத்தி மஞ்சத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் 1/4 கிலோ பச்சை மஞ்சள் எடுத்திருக்கேன். நீங்கள் 5 கிலோ பச்சை மஞ்சள் எடுத்து ப்ராசஸ் பண்ணி அரைச்சி எடுத்தீங்கன்னா 1 கிலோ மஞ்சத்தூள் கிடைக்கும். அதாவது 5 பங்குக்கு 1 பங்கு மஞ்சத்தூள் கிடைக்கும். மஞ்சளில் உள்ள இது மாதிரி காஞ்ச தண்டு பகுதி, வேர் இது எல்லாத்தையும் சுத்தமாக அரிஞ்சு எடுத்துட்டு எல்லா மஞ்சளும் மூழ்கி இருக்கிற மாதிரி தண்ணி விட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதை மாதிரி ஊற வச்சிங்கன்னா தான் தோல் பகுதியில் இருக்கிற மண்ணெல்லாம் கரைஞ்சி கீழே தங்கிடும், ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். ஊறின மஞ்சளை இதை மாதிரி கையால் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு 5-6 டைம் புது தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவி தண்ணி இதை மாதிரி கிளியராக வர்ற வரைக்கும் கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டு ஒரு அரை சென்டிமீட்டர் தடிமனுக்கு இதை மாதிரி ரவுண்டாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கிழங்கு ரொம்ப அகலமாக இருந்ததுன்னா நடுவில் தடுத்து அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தின் ஸ்லைஸாக போட்டிங்கன்னா காய வைக்கும்போது காற்றுல பறந்து போயிடும். அரிஞ்ச மஞ்சளை இதை மாதிரி ஒரு அகலமான எவர் சில்வர் தாம்பாளத்தில் மெல்லிசாக பரத்தி நல்ல வெயிலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 7லேருந்து 10 நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. 7-8 நாள் காய வச்ச மஞ்சள் இதை மாதிரி சுருங்கி கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கும். ஒரு துண்டு மஞ்சளை எடுத்து உடச்சிங்கன்னா இது மாதிரி சத்தத்தோட பட்டுன்னு உடையணும். அதுதான் பக்குவம். அது வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்ச மஞ்சளை இது மாதிரி கையால் நல்லா கசக்கிட்டு முறத்தில் போட்டு புடச்சி எடுத்திங்கன்னா மீதி இருக்கிற தோல்லாம் இது மாதிரி வந்துடும். இது மாதிரி 2-3 டைம் செஞ்சு தோலை சுத்தமாக எடுத்துட்டு அரைச்சிங்கன்னா தான் மஞ்சத்தூள் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நான் மஞ்சள் கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் அரைச்சி காட்டுறேன். நீங்கள் அதிக அளவில் செய்யும்போது மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ண மஞ்சளை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து இது மாதிரி மாவு சல்லடை, நைஸ் கண் சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு வர கப்பியை திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி சலிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 2-3 டைம் செஞ்சதுக்கப்புறம் கப்பி இந்த மாதிரி கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக வந்ததுக்கப்புறம் மிக்சியில் அரைப்படாது. அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறமா ரசப்பொடிக்காவது வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்ச மஞ்சள் நல்லா சூடாக இருக்கும். அதை தட்டிலே நல்லா ஆற வச்சுட்டு சூடு சுத்தமாக போனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இந்த 50 கிராம் மஞ்சத்தூளோட ஒரு 2 ட்ராப் விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சிங்கன்னா 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. மிக்சியில் அரைச்சி சலித்த மஞ்சத்தூள் லேசான கொரகொரப்பு தன்மை இருக்கும். இதுவே மெஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.